கருநாகம், வெள்ளை நாகம், ஐந்து தலை நாகம் ஒன்றாக சிவனை வணங்கிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் படம் பிடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் வெள்ளை நாகத்தின் அரிய காட்சி எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது.
அதுக்கு மேல் கொண்டு இங்க வரக்கூடாது. ஏன்னா இங்கே கருநாகம், வெள்ளை நாகம், பல நாகங்கள் இருக்கு.
காரணம், சிவபிரபஞ்ச நிகழ்ச்சியில் பல காணொளிகளில் நாகங்களை பற்றி ஒளிபரப்பியுள்ளோம். அதில் நேரில் வராத நாகங்களை கூட மனதார எங்கள் குருவை நினைத்து வேண்டிக் கொண்டால் போதும். இன்று நாம் காண இருப்பது கருநாகம், வெள்ளை நாகம், ஐந்து தலை நாகம் ஒன்றாக சிவனை வணங்கிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? இவ்வாறான நிகழ்வுகள் சாத்தியமில்லை என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆம், ஆரம்பத்தில் எங்களுக்கும் உங்களை போன்று மனதில் கேள்வி இருந்தது. நேரடியாக வெள்ளை நாகத்தை காணாத வரைக்கும். சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் படம் பிடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் வெள்ளை நாகத்தின் அரிய காட்சி எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. அதையும் இந்த காணொளியில் இணைத்துள்ளோம். இந்த அதிசயம் மட்டுமின்றி ஒரே இடத்தில் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்களை நீங்கள் பார்த்துள்ளீர்களா? பாகிஸ்தான் தீவிரவாதிகளின் கொலைவெறி தாக்குதலில் நூற்றி இருபத்தி ஐந்து பேர் பலியான சமயத்தில் சிவபக்தர் ஒருவர் சிவனின் அருளால் உடம்பில் சிறுகாயமின்றி தப்பித்துள்ளார் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? ஒரு முறை அல்ல, இரண்டு முறை சிவனின் அருளால் உயிர் தப்பித்த அந்த சிவபக்தர் யார் என்பதையும், ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் எவ்வாறு இந்த இடத்தில் உருவானது என்பதையும் மற்றும் வெள்ளை நாகத்தின் அரிய காட்சி போன்ற பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளோடு இந்நிகழ்ச்சி உருவாக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி முழுவதையும் பொறுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். சிவனின் அனுமதியின்றி எந்த ஒரு நிகழ்வும் நடப்பதில்லை என்பதற்கு இந்நிகழ்ச்சி சான்றாகும். ஏனென்றால் சிவன் நினைத்தால் மட்டும்தான் யமனிடமிருந்து உயிரை காப்பாற்ற முடியும். உதாரணமாக மார்க்கண்டேயனை யமனிடமிருந்து உயிரை காப்பாற்றிய சிவனின் அற்புதங்களை பற்றி நாம் புராணத்தில் படித்திருப்போம். ஆனால் இந்த கலியுகத்தில் அவ்வாறான நிகழ்வு சாத்தியமா என்றால் இந்நிகழ்ச்சியை முழுவதுமாக பார்த்தால்தான் உங்களுக்கு புரியும். சரி, இப்பொழுது கோவிலின் வரலாற்றையும் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் எவ்வாறு இந்த இடத்தில் உருவாகியது மற்றும் வெள்ளை நாகத்தின் அரிய காட்சியையும் எவ்வாறு படம் பிடித்தோம் என்பதையும் விரிவாக காண்போம். பொதுவாக கருநாகம், வெள்ளை நாகம் மற்றும் ஐந்து தலை நாகங்கள் ஆகியவற்றை எவ்வாறு குறிப்பிடுவார்கள் என்றால், கருநாகம் என்றால் சிவனையும், வெள்ளை நாகம் என்றால் பிரம்மாவையும், ஐந்து தலை நாகம் என்றால் விஷ்ணுவையும் புராண கதைகளில் குறிப்பிட்டிருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த மூன்று வகையான நாகங்களும் ஒரே இடத்தில் இருக்கின்றது என்றால் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூவரும் இந்த இடத்தில் இருப்பதாக இங்குள்ள மக்களால் கருதப்படுகின்றது. இக்கோவில் புதுச்சேரி மாவட்டம் ஜிப்மர் மருத்துவமனை எதிரில் கோரிமேடு செல்லும் சாலையில் சுமார் மூன்று கிலோமீட்டர் அளவில் பூத்துறை என்னும் இடத்தின் அருகாமையில் இருக்கும் அடர்ந்த முந்திரி தோப்புக்குள் அமைதியான சூழலில் சிவபெருமான் கம்பீரமாக அமர்ந்துள்ளார். இங்குள்ள சிவலிங்கங்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி எட்டு ஆகும். ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்களும் ஒவ்வொரு உருவ அமைப்பை கொண்டுள்ளது. உதாரணமாக திருவண்ணாமலை, வெள்ளையங்கிரி, சதுரகிரி, பொதிகை மலை போன்ற இடங்களில் உள்ள சிவலிங்கங்களை அங்கே சென்றால்தான் தரிசிக்க முடியும். ஆனால் இவ்விடத்தில் அனைத்து சிவலிங்கங்களையும் மற்றும் அமர்நாத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பனிலிங்கமும் இங்கு காண முடிகின்றது. மற்ற கோவில்களில் பக்தர்கள் வேண்டுதல் வைத்தார்கள் என்றால் ஆண் பெண் உருவத்தில் அல்லது வீட்டில் வளர்க்கும் கால்நடை விலங்குகளின் உருவத்தையும் வேண்டுதல் வைத்து சிலையாக வடிவமைத்து கொடுப்பார்கள். இதை நமது நிகழ்ச்சியிலேயே பல காணொளியாக கண்டிருப்போம். இதற்கு நேர்மாறாக இந்த இடத்தில் பக்தர்கள் வேண்டுதல் வைத்து அது நடந்தால் சிவலிங்கத்தை கோவிலில் காணிக்கையாக பக்தர்களின் கைகளாலேயே பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இது மட்டுமின்றி சிங்கப்பூரிலிருந்து பக்தை ஒருவர் வேண்டுதல் நிறைவேறியதற்காக உயரமான வராகிஅம்மன் சிலையை வழங்கியுள்ளார். அதேபோல் அங்காள பரமேஸ்வரி மற்றும் காளியம்மன் கோவிலும் இங்கு உள்ளது. மற்ற சிவன் கோவில்களில் இல்லாத சிறப்பு இங்கு தனித்துவமாக சொல்லப்படுகின்றது. அது என்னவென்றால், வேண்டுதல் வைக்கும் பக்தர்கள் தங்கள் கைகளாலே அபிஷேகமும் மற்றும் அலங்காரமும் செய்து வணங்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. எப்படியென்றால்,
இந்த சாமிக்கு வந்து நாம்ளே வந்து அபிஷேகம் பண்ணலாம். இங்கே இருக்கிற அத்தனை சிலைக்கும் நாம்ளே அபிஷேகம் பண்ணலாம் தண்ணி ஊற்றி. இங்கே வந்து தண்ணி வசதி இல்லாத ஒரு காரணத்தினால என்ன பண்ணுறீங்கன்னா, எல்லாருமே வரும்போது அபிஷேகம் பண்ணுறதுக்கான பன்னீர், தண்ணி, நீங்கள் எந்த பொருளை வச்சு அபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பொருளை எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லாருமே தண்ணி எடுத்துகிட்டு வாங்க. தண்ணி வந்து இங்கே பைப்பு வசதி கிடையாது. நாங்கள் வந்து காட்டுக்குள்ளே இருக்கிறோம். இது வந்து ஒரு முந்திரி தோப்புக்குள்ளே வந்து கோயில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வரும்போது தண்ணி எடுத்துகிட்டு வந்தால் மட்டுமே அபிஷேகம் பண்ண முடியும். உங்கள் கையாலே நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி இங்கே ஒரு சிறப்பு என்னென்னா, நாங்கள் ஒரு வாட்டி அபிஷேகம் பண்ணும்போது பைரவர் வந்து அவரே வந்து சாஸ்தாங்கமாக உழுந்து சாமி கும்பிட்டார். இப்போ வந்து நாம் எப்படி கீழே முட்டிக்கால் போட்டு சாமி கும்பிட்றோமோ அதே மாதிரி அவரோட நாலு காலையும் கீழே வச்சு முட்டி போட்டு க நம்ம ரெண்டு கையை கூப்பி கும்பிட்ற மாதிரி அவரும் ரெண்டு கையை கூப்பி கும்பிட்டாரு. அது வந்து எங்களுக்கு வந்து சிறப்பாக இருந்தது. பார்க்கும்போது ஒரு எப்படி சொல்கிறது, அந்த சாமியே வந்து உண்மையாக நிற்கிற மாதிரி இருந்தது எங்களுக்கு.
இந்த இடத்தில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரைதான் இக்கோவிலில் இறைவனை வழிபட அனுமதி உள்ளதாம். அதற்கு மேல் வந்தால் அனுமதி இல்லையாம். காரணம் கேட்டதற்கு,
சிவன் கோயிலில் வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து பொழுதுக்கு அஞ்சு மணி வரைக்கும் தான் அங்கே வரணும். அதுக்கு மேல் கொண்டு இங்கே வரக்கூடாது. ஏன்னா இங்கே கருநாகம், வெள்ளை நாகம், பல நாகங்கள் இருக்குது. பல பேர் இங்கே பார்த்துருக்காங்க. அதனால அந்த அதனால நம்ம வந்து அஞ்சு மணிக்கு மேலே யாரும் அலௌடு கிடையாது.
ஐந்து தலை நாகம் இங்குள்ள சிவனை வழிபட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதற்கு சாட்சியாக இக்கோவிலில் வந்த பெண் பக்தர் ஒருவர் எங்களுக்கு விளக்கம் அளித்தார். அது என்னவென்றால்,
ஒரு அம்மா உக்காந்து இங்கே அழுந்துருந்தாங்க. அழுந்திருந்த போது அவங்களுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால அளந்தாங்க. அவங்க ஏதோ ஏதோ அசிங்கப்பட்டுன்னு இங்கே வந்து அழுந்துருந்தாங்க தெரிஞ்சு யாரோ சொல்லி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இங்கே வந்து அந்த அம்மா அவங்க கண்ணுக்கு அஞ்சு தலை நாகமாக அப்படியே எழுந்து இங்கே தெரிஞ்சாங்களாம். நாங்கள்லாம் அந்த பக்கம் இருந்தோம். ஆனால் அவங்க அழுந்துன்னு பயந்துன்னு ஓடி வந்தாங்க. மறுவாது வருஷமே அவங்களுக்கு வந்து ரெட்டை குழந்த, ஆம்பளை குழந்த பிறந்தது. அவங்க குழந்தைய எடுத்துன்னு வந்து இந்த அம்மாவுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அவங்க சாமி கும்பிட்டு போனாங்க. அதே மாதிரி இங்கே வரவங்களுக்கு எல்லாருக்குமே குழந்தை இல்லாதவங்களுக்கு கன்ஃபார்மாக குழந்த கிடைக்குது. இப்போது கோயில் பூசாரிக்கும் அவருக்கும் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் தான் ஒருத்தர் ச சாமிக்கு ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் ரொம்ப நாளாக இருந்து இப்போ வந்து இந்த வருஷம் வந்து ஒரு பெண் குழந்த அழகாக பிறந்திருக்கு.
சரி, இப்பொழுது தீவிரவாத தாக்குதலில் நூற்றி இருபத்தி ஐந்து பேர் இறந்த தருணத்தில் ஒரு சிவபக்தர் மட்டும் எப்படி உயிர் பிழைத்தார் என்பதை விரிவாக காண்போம். பெயர் சிங்காரவேலன். இவர்தான் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்களை ஒன்றாக வைத்து கோவிலை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்.
இவர் இராணுவத்தில் இருபத்தி நான்கு வருடம் பணியாற்றி வந்துள்ளார். காஷ்மீரில் பாதுகாப்பு பணியில் இவர் இருந்துள்ளார். ஆரம்பத்தில் இறைவன் மீது ஒரு துளி கூட நம்பிக்கை இல்லாமல்தான் இவர் இருந்துள்ளார். ஆனால் வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வு ஏற்படுத்தி உன்னுடன் நான் இருக்கிறேன் என்பதை சிவபெருமான் தெரியப்படுத்தியுள்ளார். எப்படி என்றால், யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தீவிரவாதிகள் துப்பாக்கியுடன் வந்து அனைவரையும் சுட ஆரம்பித்துள்ளார்கள். அதே சமயம் அங்கு பாதுகாப்பு பணியில் சிங்காரவேலன் அவர்கள் இருந்துள்ளார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், அங்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் தன்னுடன் வேலை செய்து கொண்டிருந்தவர்களையும் சேர்த்து மொத்தம் நூற்றி இருபத்தி ஐந்து பேர் தாக்குதலில் பலியாகியுள்ளார்கள். ஆனால் இவர் மீது சிறு காயம் கூட ஏற்படவில்லையாம். அதேபோல் அடுத்த வாரமே பாகிஸ்தான் தீவிரவாதிகள் குண்டெறிந்து தாக்கியுள்ளார்கள். அதிலும் இவர் உயிர் தப்பியுள்ளார். தான் இன்று உயிருடன் இருப்பதற்கு சிவன்தான் காரணம் என்று உணர்ச்சி பொங்க எங்களிடம் விவரித்தார்.
நான் இராணுவத்தில் பணிபுரிய பணிபுரியும் போது இருபத்தி நாலு வருஷம் சர்வீஸ் பண்ணேன். அந்த இருபத்தி நாலு வருஷத்தில் வந்து அதிகமான காஷ்மீரில் தான் எனக்கு டியூட்டி போட்டிருக்காங்க. அப்போ காஷ்மீரில் நான் இறைவனே வழிபட மாட்டேன். ஆனால் காஷ்மீரில் வந்து ஒரு டியூட்டி வெளியில் போகும்போது எந்த நேரத்தில் தீவிரவாதி நம்மளை அட்டாக் பண்ணுவானே தெரியாது. என்னால் பல பேர் இறந்துடுறாங்க என் கூட இருந்தவங்களாம். அதனால நான் வந்து சிவன் மேலே கொஞ்சம் ஈர்ப்பு வந்தது. அதனால சிவனை வந்து அடிக்கடி பார்த்து சிவனை கோயிலில் போய் பூஜை பண்ணிட்டு இருப்பேன். அப்போ திடீர்னு எனக்கு வந்து சிவன் மேலே ஒரு பாற்று இதால் ஒரு கல்லை எடுத்து அங்கே இருக்கிற ஒரு பனி இங்கே பனி ஆற்றுலேருந்து ஒரு கல்லை எடுத்துன்னு சிவனா வழிபட்டு வீட்டில் அங்கே கேம்ப்லேயே வச்சு பூஜை பண்ணியிருந்தேன். அப்போ பூஜை பண்ணியிருக்கும் போது ஒரு நாள் என்னை தீவிரவாதிங்க வந்து நூற்றி இருபத்தஞ்சி பேரை அங்கே சுற்றுலா பயணி அமர்நாத் டியூட்டி போவாங்க. அப்போ சுற்றுலா பயணி நூற்றி இருபத்தஞ்சி பேரை ஏகே பார்ட்டி சொல்ல அடிச்சு எல்லாரையும் எல்லாரையும் தீர்த்து கட்டிட்டான். ஆனால் நூற்றி இருபத்தஞ்சி பேர் எல்லாம் காலி ஆகுறாங்க. ஆனால் அந்த அந்த டெத் பாடி கூட நான் மட்டும் உயிராக இருக்கிறேன். அப்போ வந்து எனக்கு சிவன் மேலே ஒரு பற்று வந்துடுது. என்னடா இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, நம்மளை மட்டும் அந்த சிவபெருமானை காப்பாற்றிருக்காரு, நம்ம ஒரு தெய்வத்தை வச்சு சிவனை வந்து வணங்கினால நமக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு அது சிவன் மேலே ரொம்ப பற்று ஆயிடுச்சு. மறு வாரத்துலேயே அதே மாதிரி எனக்கு என் மேலே பாகிஸ்தான்காரன் ஒரு மூணு செகண்ட்ல வெடிக்கிற கர்நாடக வந்து என் பக்கத்தில் போட்டான். அது மூணு செகண்ட்ல வெடிக்கிறது மிஸ்பேர் ஆயிடுச்சு, ஃபயரை வெடிக்கவே இல்லை. அது ஒரு ஆச்சரியம். அதனால இறைவன் மேலே எனக்கு பற்று அதிகமாக வந்தது. இருபத்தி நாலு வருஷம் எனக்கு சர்வீஸ் பண்ணது போதும்னு சொல்லிட்டு ராணுவத்தில் எழுதி கொடுத்துட்டு நான் வந்து இறை வழிபாடுல சிவனை வச்சு நான் வணங்க பண்ண வணங்கிட்டு இருக்கேன்.
தொடர்ந்து மூன்று பிரதோஷங்களுக்கு இங்கு வந்து வைக்கும் பிரார்த்தனைகள் உடனே நிறைவேறும் என்று சொல்லப்படுகின்றது. எப்படி என்றால்,
இங்கே என்ன பிரார்த்தனை பண்ணுறாங்களோ அது சீக்கிரமாக மூணு பிரதோஷம் வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணாக்க அது நிறைவேறும். ஃபஸ்ட்டு பலருக்கு திருமணம் திருமண தடையெல்லாம் உடையும். அடுத்து குழந்தை பாக்கியங்கிறவங்களுக்கு ஒருத்தர் பெங்களூர்லேருந்து வந்தார், அஞ்சு வருஷம் குழந்தை கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னாங்க. அவர் வந்து இப்போ மூணு பிரதோஷம் கண்டினியூ வந்தார். அவருக்கு குழந்தை ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு வந்தாரு, அவங்க குழந்தையோட இருந்து பார்த்துட்டு போயிடறாங்க. அது மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் அங்கே ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த வைப்ரேஷனால சிவன் திருவிழாவில் அவங்களுக்கு நல்ல மாதிரியா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணத்தோட வேலை வாய்ப்பு எது இருந்தாலும் அவங்களுக்கு நிறைய இருக்குது. அதனால மக்கள் இங்கே அதிகமாக வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
இங்குள்ள ஒரு சிவலிங்கத்தின் அடியில் ஒரு siddhar இன்றும் தியானத்தில் அமர்ந்திருப்பதாகவும் அவர் மேல் புற்று ஒன்று தானாக உருவாகி அதன் மேல் சுயம்புலிங்கமாக உருவாகி உள்ளது. அவற்றை பற்றி எங்களிடம் விவரித்த பொழுது,
இந்த லிங்கம் வந்து புத்து இருக்கு சுற்றி. இந்த புத்தும் கீழே ஒரு சுயம்புலிங்கம் உருவாச்சு. அந்த சுயம்புலிங்கத்தை அப்படியே புத்து அதிகமாக அதிகமாக சுயம்புலிங்கம் அந்த புத்து உள்ள போயிடுச்சு. அதில் ஒரு siddhar வந்து தவம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கிட்ட யாரும் போக மாட்டேனாங்க, காலடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த சுயம்புலிங்கம் கீழே பூமிக்குள்ளே போனதால ஒரு சிவலிங்கம் வச்சு இங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டு அண்ணாமலையார்னு பேர் வச்சு இந்த இடத்த நாங்கள் பூஜை பண்ணியிருக்கோம். இந்த சிவலிங்கம் அல்லது ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் உருவானது வந்து ஒரு ஸ்டோரி இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதை இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு லிங்கமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த இந்தியாவில் வந்து பல சிவலிங்க கோயில் இருக்குது. அந்த ஒவ்வொரு சிவலிங்கமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ரித்திகேஷ், பர்வதமலை, கொல்லிமலை, அது மாதிரி ஒவ்வொரு சிவலிங்கமும் இருக்குது. ஒவ்வொரு மாடலாக ஒவ்வொரு சிவலிங்கம் அமைஞ்சிருக்கும். ஒவ்வொரு பிரார்த்தனை நிறைவேறது இங்கே பக்தர்கள் ஒவ்வொரு சிவலிங்கம் பிரதிஷ்டம் பண்ணிடுவாங்க. அப்படி ஏதாவது ஒரு பிரார்த்தனை நாற்பத்தெட்டு நாளில் ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க, அது நிறைவேறிச்சுன்னா ஒரு சிவலிங்கம் வந்து தானமாக கொடுத்துருவாங்க, இல்லைன்னா அதை வந்து பிரதிஷ்டம் பண்ணிடுவாங்க. அது மாதிரி நான் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் இந்த வாரத்தை உருவாகியிருக்கு. மேலும் பக்தர்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி இங்கே பிரதிஷ்டம் பண்ணிட்டு வராங்க.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் வெள்ளை நாகத்தின் காட்சியை பற்றி இப்போது காண்போம். இங்கிருந்தவர்கள் வெள்ளை நாகமும் அல்லது கருநாகமும் அவ்வளவு எளிதில் கண்ணுக்கு புலப்படாது என்றும், இங்குள்ள சிவன் விருப்பப்பட்டால் மட்டுமே ஒரு சில பக்தர்களுக்கு பகல் நேரத்தில் நேரில் காண முடியும் என்றும், மாலை நேரம் ஆகிவிட்டது என்றால் நாகங்களின் காட்சி கிடைப்பது சாத்தியமில்லை என்றும் இங்கிருந்தவர்கள் எங்களிடம் சொன்னதை கேட்டு மனதிற்குள் சிரிப்புதான் வந்தது. காரணம், சிவபிரபஞ்ச நிகழ்ச்சியில் பல காணொளிகளில் நாகங்களை பற்றி ஒளிபரப்பியுள்ளோம். அதில் நேரில் வராத நாகங்களை கூட மனதார எங்கள் குருவை நினைத்து வேண்டிக் கொண்டால் போதும், எங்கிருந்தாலும் அந்த நாகங்கள் எங்களின் கண்களுக்கு தென்படும். அதை படம் பிடித்து நேயர்களாகிய உங்களிடம் காண்பித்துள்ளோம். அப்படி இருக்கும் பொழுது வெள்ளை நாகத்தை மட்டும் பார்க்காமல் சென்று விடுவோமா என்ன என்று இங்குள்ள சிவனையும் எங்களின் குருவையும் மனதில் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் அருகிலிருக்கும் காளியம்மன் கோவிலில் உள்ள மேற்கூரையில் ஏதோ சலசலப்பு போல் சத்தம் கேட்டது. என்ன என்று சென்று பார்த்த பொழுதுதான் எங்களுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. வெள்ளை நாகம் இரைக்காக ஒரு எலியை வாயில் கவ்வி பிடித்துக் கொண்டிருந்தது. சுமார் பத்து அடி நீளம் இருக்கும் வெள்ளை நாகத்தின் முழு நீள காட்சியும் கண்டு வியந்து அருகில் சென்று படம் பிடிக்கலாம் என்று நினைத்த தருணத்தில் நாகம் எங்களை உற்று பார்த்த பார்வையில் உடல் முழுவதும் சிலிர்த்தது.
பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் என்பார்கள். அதற்கான அர்த்தத்தை ஒரு கணம் எங்களை உற்று நோக்கிய பொழுது புரிந்தது. அதனால் அருகில் சென்றால் ஏதேனும் விபரீதம் ஏற்படுமோ என்று தோன்றியதால் அருகில் செல்லாமல் தொலைவிலிருந்தே படம் பிடித்தோம். சிவபிரபஞ்ச நேயர்களுக்காக உயிரை பணயம் வைத்து எடுத்த வெள்ளை நாகத்தின் அரிய காட்சி இதோ உங்கள் பார்வைக்கு. ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்களையும் மற்றும் வெள்ளை நாகத்தையும் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்த மகிழ்ச்சியோடு நாங்கள் அங்கிருந்து புறப்பட்டோம். இப்பொழுதே சப்தசாகரா சேனலை subscribe செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.